ஆதியாகமம் ஆறு இருபத்தி ரெண்டு. நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். இங்கிலீஷில் நாம் பார்க்கும்போது Noah did everything just as God commanded him அப்படின்னு ஜெனிசிஸ் சிக்ஸ் டுவெண்ட்டி டூவில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த வசனம் நோவாவை குறித்து அந்த வசனம் சொல்லுது. இந்த வசனத்தில் நோவாவுடைய கீழ்ப்படிதலை நம்ம பார்க்கலாம். நோவா அவனுடைய காலத்தில் வாழ்ந்த எல்லா ஜனங்களும் கீழ்ப்படியாமல், ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவர் கோபங்களை மூட்டிகிட்டு இருக்கும்போது நோவா மட்டும் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறவனா இருக்கான். ஆண்டவர் சொல்கிறார், நீ ஒரு பேழையை செய், அதில் அதுக்கு அகலம் இவ்வளவு, அதுக்கு நீளம் இவ்வளவு, அதுக்கு உயரம் இவ்வளவு, அது இந்த மரத்தில் செய். இது எல்லாவற்றையும் அவன் கீழ்ப்படிந்து அதே மாதிரி செய்வான். இல்லை அதுக்கு ஆண்டவரே இல்லை நான் இதுக்கு இந்த மரத்தை எடுத்தேன், இதுக்கு நீளம் இவ்வளோ தான் எடுத்தேன் அப்படின்னு அவன் எங்கேயுமே அவன் சொல்லாமல் அவன் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து what God commanded, அதில் சொல்லியிருக்குது அஸ் காட் கமாண்டட் ஹிம், கட்டளை, ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிக்கிறான். அவர் சொல்கிறது அது கட்டளையாக அவன் நினைக்கிறான், அதை அப்படியே எடுத்துக்கொள்ளுகிறான். அப்படி அவன் கீழ்ப்படுகிறவனாக இருக்கிறான். அப்படி கீழ்ப்படிந்தனால அவனுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைச்சு அப்படின்னு பார்க்கும்போது நோவாவுடைய குடும்பம் அந்த அழிவிலிருந்து, பேர அழிவிலிருந்து பாதுகாக்கப்படுது. சரி, அதுக்கு பிறகு வேற என்ன கிடைச்சு? நோவா கர்த்தருக்கு நீதிமான் என்று கர்த்தரே அவனை குறித்து சாட்சி சொல்லுகிறார். நோவாவை குறித்து ஆண்டவர் சொல்வார், அவன் நீதிமான், நோவா நீதிமான்னு சொல்வார். நாமும் கீழ்ப்படியும் போது ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தை நம்மளையும் எல்லா அழிவிலிருந்து பாதுகாப்பார், நம்மளையும் நீதிமான் என்று நம்மளையும் சொல்லுவார். ஆமென்.